ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவி நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நான்காவது நாமாவளி, தௌர்பாக்ய தூல வாதூலா.
தௌர்பாக்யதூலவாதூலா ஜராத்வாந்தரவிப்ரபா.
இப்போ வாதூல அப்படின்னா காற்று அர்த்தம், தூல அப்படின்னா மேகம் அல்லது பஞ்சு அர்த்தம். இந்த மேகங்கள் வந்து அப்படியே பஞ்சு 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 மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு பஞ்சு மாதிரி அழகாக தெரியும். பகல் நேரங்களில் பார்த்தா பஞ்சு மாதிரி தெரியும் இல்லையா? அதை அந்த விஷயத்தை தான் சொல்கிறான். காற்று நம்ம தெரிஞ்சது தான் வாத்தூலம். பாக்கியம்னா மிகுந்த செல்வம்னு அர்த்தம். துர்பாக்கியம் அப்படின்னா மிகுந்த வறுமைன்னு அர்த்தம். தௌர்பாக்கியம் அப்படின்னா கொடிய வறுமைன்னு அர்த்தம். அதாவது முருகப்பெருமான் ஔவையாருடைய தமிழ் புலமையை பரிசோதிப்பதற்காக கேட்ட கேள்வி, கொடியது எது அப்படின்னு கேட்டா, கொடிது கொடிது வறுமை கொடிது அப்படின்னார். அது மாதிரி அந்த வறுமையைத்தான் தௌர்பாக்கியம் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றா. அதனுடைய அளவை சொல்லுகிற பொழுது சென்ற நாமாவளியில காடுன்னு சொன்னான், அதிகமான பாவம். அது மாதிரி இந்த தௌர்பாக்கியம் வறுமைங்கிறது மேகம் வந்து எவ்வளோ பெருசா இருக்கு பார்க்கறதுக்கு, வெள்ளை வெள்ளையா பஞ்சு மாதிரி அப்படியே தெரியும். இவ்வளோ பெரிய பாவக்கூட்ட தொகுப்பு போல் இருக்கிறது நம்மளுடைய வறுமை.
அதுலேயும் குறிப்பாக இந்த பாக்கியம்னு செல்வம்னு சொல்கிறோம். ஆனால் தௌர்பாக்கியம் அப்படிங்கிற ஒரு உபசர்க்கம், துர்ன்னு ஒரு உபசர்க்கம் போட்டிருக்கா அதில். அதுலேருந்து சேர்ந்து தௌர்பாக்கியம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பான கூடுதல் பொருள் என்னென்னா, சில பேருக்கு சில பொருள் இருந்து அனுபவிக்க முடியாது, அதை தான் குறிப்பாக தௌர்பாக்கியம்னு சொல்கிற வழக்கம். என்னன்னு கேட்டால், ஒரு வண்டி இருக்கும்னு வச்சுங்களேன், பிரமாதமாக ஒரு வண்டி வச்சுருப்பார். ஆனால் அது அடிக்கடி ரிப்பேர் ஆகும், அதுதான் தௌர்பாக்கியம். ஒரு ஃபேன் இருக்குன்னு வச்சுங்களேன், உதாரணம், ஏதோ அது பிராப்தி, நம்ம அதை வச்சுருக்கோம், நல்லா காற்று வரும் அப்படின்னு நினச்சா ஒரே சத்தமாக கேட்கும், தட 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 தடன்னு. ஒரு விஷயம் இருந்து அதை முழுவதுமாய் அனுபவிக்க முடியாத நிலைக்கும் இந்த தௌர்பாக்கியம்னு பேர். சுதந்திரமாக இருந்து இப்போ ஒரு தகப்பனாருக்கு ஒரு ஏழு எட்டு குழந்தைகள் இருக்குது அப்படின்னா, நிறைய புத்திர செல்வங்கள் இருக்குது அப்படின்னா, அது எப்போ தௌர்பாக்கியம்னு ஆகும்னா, எந்த பையனும் அப்பா சொல்கிறத கேட்க மாட்டான்னா அது தௌர்பாக்கியம். பிரமாதமாக சாப்பாடு இருக்குது, அதை சாப்பிட முடியாத பிரச்சனை இருக்குன்னா அதுவும் தௌர்பாக்கியம்தான். சென்னையில் அற்புதமான வீடு இருக்குது, இருக்கிறது அமெரிக்காவில், தௌர்பாக்கியம்தான் அது. அந்த விஷயம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத பண்பு, அதை தான் தௌர்பாக்கியம். அது சில பேருக்கு மிகுதியாக இருக்கும், எந்த ஒரு விஷயத்துலையும் விளங்காத பண்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரிலாம் வாழ்க்கையில் சில குடும்பம் இருந்திருக்கு, பாவத்தினால கஷ்டப்பட்டிருக்கா பெரியவா. அந்த மாதிரி கஷ்டப்படுற கூடிய காலத்தில் அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத தான் பெருசாக lalitha sahasranamam மிக அழகாக சிந்திக்கிறது. பிரச்சனை எவ்வளோ வேணால் பெருசாக இருக்கட்டும், வறுமை வந்து எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் எவ்வளவு கொடியதாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், ஆனால் அம்பாளுடைய அனுகிரகம் அந்த ப அந்த தௌர்பாக்கியம் உடையவா மேலே இருந்தது அப்படின்னா, அது மேகம் மாதிரி பறந்து இருந்தால் கூட அதை காற்று மாதிரி ஒரு பத்து நிமிஷத்தில் அம்பாள் கலைச்சி விட்டுருவா எல்லாத்தையும். மேக கூட்டங்களை காற்று வந்து கலைச்சிரும். மழை பெய்யும் போது அற்புதமாக நல்லா தெரியும், ஒரு வேகமாக காற்று வந்ததுன்னா இந்த மழை பெய்யக்கூடிய மழையை கலைச்சிரும். அந்த மாதிரி ஒரு பெரிய கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சா மேலே வானம் தெரிஞ்சால் கூட ஒரு நல்ல பலமான காற்று அடிச்சதுன்னா அது எப்படி பிரிஞ்சு போயிடுமோ அந்த மாதிரி அம்பாளுடைய அனுகிரகத்தினால எவ்வளோ பெரிய பாவத்தின் பின்னணியால் மிக கொடிய வறுமையாக இருந்தாலும் அந்த வறுமையை நிவர்த்தி பண்ணிடுவா அம்பாள். ஒரே நொடியில நிவர்த்தி பண்ணுவா. யோசிச்சு பாருங்கோ, ஒரு அந்த காலத்தில் அந்தணர்கள், அதுவும் குழந்தை பிரம்மச்சாரி குழந்தைகள் பாடசாலையில் படிக்கணும்னா பிச்சை எடுக்கணும், பவதி பிக்ஷாந்தேகின். ஒரு பாடசாலையில் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் ஆதிசங்கரருடைய வயது, ரொம்ப சிறு வயது. அந்த மாதிரி சிறு வயதில் போய் பிக்ஷை கேட்குறார். எளிமையான வயதில், சிறிய வயதில் மிகச்சிறந்த மிக உயர்ந்த சன்னியாசத்தை வாங்கினவர் அவர். ஒரு வீட்டு வாசலில் போய் நிற்கிறார், பிச்சை கேட்குறார். அந்த அம்மாவுக்கு எங்கெங்கேயோ தேடுது வறுமை. அந்த வறுமையினாலே, கொடிய வறுமையினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறாள் அந்த இல்லத்தரசி. அங்கங்கே தேடி ஒரே ஒரு நெல்லிக்காவை கொண்டு வந்து போடுறா. குழந்தை கேட்குறதே. அந்த அம்மாவுக்கு பெரிய வயது, ஆதிசங்கரர் ரொம்ப சின்ன வயது. அப்படி அவர் போய் கேட்குற பொழுது அந்த கருணை கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலும் பூர்வ ஜென்ம க கர்மாவனால் ஏற்பட்ட கொடிய வறுமையினால் பாதிக்கப்பட்டவளா கொடுக்க முடியாதுன்னு ஒரு கவலையோட எங்கேயோ தேடி ஒரே ஒரு நெல்லிக்காயை கொண்டு வந்து போட்டார். அப்படிப்பட்ட கொடிய வறுமையை அம்பாளுடைய அனுகிரகத்தை வாங்கின்ற ஆதிசங்கரர் ஒரே நொடியில அம்பாளை பொன் மழையை பொழிய செய்தார். அந்த வறுமையை நிவர்த்தி பண்ணிக்கிறது. நம்ம அம்பாள் அளவுக்கெல்லாம் மேலே போய் அந்த கொடிய வறுமையை போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. அம்பாளை வணங்குகிற ஆதிசங்கரரே அதை செய்கிறார், வணங்குபவரே செய்கிறார். அப்ப கடவுள் எவ்வளோ செய்யும்னு யோசிச்சு பாருங்க. அதனால எந்த நிலையிலும் ஒரு வழிபாடு, உமையம்மையினுடைய லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரம், அந்த வழிபாட்டை, அந்த வழிபாட்டு முறை என்ன பலனை தருகிறது, என்ன பலன் தரும் என்று கேட்பவர்களுக்கு எல்லாம் மிக அழகாக விடையளிக்கிறது இந்த நாமாவளி. எத்தகைய கொடிய வறுமையையும் ஒரு நொடியிலே போக்குகிற காற்று, மேகத்தை அலைகழிக்கிற காற்றை போல் துர்பாக்கியத்தை தௌர்பாக்கியத்தை அலைகழிக்கிற காற்றாக உமையம்மை இருக்கிறாள். அனைத்து வறுமையையும் நீக்கி விடுவாள். யோசிச்சு பாருங்க, அபிராமி பட்டர் சொல்றாரு. சில நேரங்களில் பாருங்க, குடுத்தனம் நம்ம குடும்பத்தோடு இருக்கிறவா அந்த இல்லறத்தாளுக்கு தான் அதிகமான கஷ்டம். ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தை ஏதோ ஒரு ஐஸ்கிரீமை கேட்கறது, அதை வாங்கி கொடுக்கறதுக்கு நமக்கு வழி இருக்காது. எதிர்த்தாத்துல ஏதோ ஒரு குழந்தை விளையாடும், கொஞ்சம் அவ பெரிய விளையாட்டு சாமான்லாம் வாங்கி கொடுத்துருப்பா. அதே குழந்தை அது மாதிரி எனக்கு ஒன்று கொண்டான்னு கேட்கும். அதை வாங்கி கொடுக்க முடியலன்னா அந்த தாயார் தகப்பனாருக்கெல்லாம் எவ்வளவு பெரிய கஷ்டம் வரும் அப்படிங்கிறது. குழந்தை பிறந்து அது வளர்ந்து கொஞ்ச காலம் கழிச்சு தான் அந்த வறுமையினுடைய பின்னணியெல்லாம் நமக்கு புரியும். அபிராமி பட்டர் இதை தெளிவாக சொல்லுகிறார். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவரேல். ரொம்ப அழகாக சொல்றார். கையை பிசைஞ்சு அடுத்த வாரத்தில் போய் இந்த காரியம் இல்லை, எனக்கு ஒரு அஞ்சு ரூபா பணம் கொடுங்கன்னு கேட்கும்போது எவ்வளவு நான்றோம். வறுமை எவ்வளவு பெரிய கொடுமை. அந்த கொடுமையை இல்லாமை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த நாமாவளி ஒன்று போதும். தௌர்பாகிய தூலவா தூலா அப்படின்னு அம்பாளை நினைச்சி இந்த நாமாவளிக்கு உரிய தேவதை என்ன தெரியுமா? பீட்டாபகாரின்னு கிராமத்துல எல்லாம் இருக்கு. இந்த பீட்டாபகாரி என்ன செய்யும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவா. ஏதோ ஒண்டை வந்த பிடாரி ஊரு பிடாரியை விட விரட்டிட்டுன்னு ஒரு பழமொழியை சொல்லுவா. இந்த ஒண்டை வந்த பிடாரி ஊரு பிடாரியை விரட்டி விட்டது அப்படின்னு சொன்னால், என் உடன் பிறந்த பாவத்தினால் ஏற்பட்ட வறுமையை ஊரை, ஊருன்னா தொந்தரவுன்னு அர்த்தம், ஊரு பிடாரியால் விரட்டப்பட்டதுன்னு அர்த்தம். அது ஏதோ பொருள் மாதிரி எப்படியோ வந்துருச்சு. இப்போ ஆனால் இந்த பீடாபகாரி அம்பாளுக்கு இந்த நாமாவளியை யார் வந்து சொல்லி பூசனை பண்ணாலோ இல்லை ஜபம் பண்ணினாலோ இல்லை இந்த நாமாவளியை முறையாக தந்திர சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற முறைப்படி சொன்னாலோ அவள் தௌர்பாக்கியம் என்று சொல்லக்கூடிய வறுமையை இல்லாமல் செய்து மிகச்சிறந்த ஒரு வளமையான சூழலை உருவாக்குவாள். அப்படிப்பட்ட அந்த வளமையான சூழலை உருவாக்க இந்த பிரார்த்தனை செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.